திமுக ஆட்சிக்கு முடிவு. மு.க. ஸ்டாலினுக்கு ஜுரம் வரலாம். எடப்பாடி பழனிசாமி கையில் எடுத்த கொங்கு பிளான். வணக்கம் seithipunal நேயர்களே. அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மேட்டுப்பாளையத்தில் ஜூலை 7, 2025 அன்று தனது மாநில அளவிலான பிரச்சாரத்தை மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற முழக்கத்துடன் தொடங்கினார். வனபத்ரகாளியம்மன் கோவிலில் வழிபாடு நடத்திய பின்னர் விவசாயிகள், நெசவாளர்கள் மற்றும் செங்கல் உற்பத்தியாளர்களுடன் கலந்துரையாடிய அவர் திமுக அரசை கடுமையாக விமர்சித்தார். இந்த கூட்டத்தை பார்த்து ஸ்டாலினுக்கு ஜுரம் வந்திருக்கும். நாளை அவர் மருத்துவரை சந்திக்க வேண்டிய நிலை வரலாம். இந்த தீய சக்தி திமுக ஆட்சியை வீழ்த்தி நல்லாட்சியை நாம் கொண்டு வருவோம். தமிழ்நாட்டு மக்களை இனி ஏமாற்ற முடியாது என்று அவர் தெரிவித்தார். எடப்பாடி பழனிசாமி திமுக தலைவர் மு.க. ஸ்டாலினை நோக்கி 1999இல் பாஜகவுடன் கூட்டணி வைத்தீர்களா இல்லையா? தமிழ்நாட்டு மக்களை இனியும் ஏமாற்ற முடியாது ஸ்டாலின் அவர்களே என்று கேள்வி எழுப்பினார். திமுகவின் முந்தைய கூட்டணி முடிவுகளை சுட்டிக்காட்டி அவர்களின் தற்போதைய நிலைப்பாட்டை விமர்சித்தார். மேலும் திமுக அரசு மக்கள் நலத் திட்டங்களை செயல்படுத்துவதில் தோல்வியடைந்து மக்களை ஏமாற்றி வருவதாக குற்றம் சாட்டினார். இந்த பயணம் திமுக அரசின் குறைகளையும் தோல்விகளையும் பிரதிபலிக்கும். 2026இல் அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்து தமிழகத்தை மீட்கும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். விவசாயிகளின் பிரச்சினைகளை மையப்படுத்தி பேசிய எடப்பாடி அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை பற்றி விரிவாக எடுத்துரைத்தார். முன்பு மத்திய அரசுக்கு அனுப்பிய இந்த திட்டம் திருப்பி அனுப்பப்பட்டது. ஆனால் அதிமுக ஆட்சியில் விவசாயிகளுக்கு நீர் வழங்குவதற்காக சிறப்பு குழு அமைத்து மாற்றுத் திட்டமாக இதை செயல்படுத்தினோம். 1000 கோடி மதிப்பீட்டில் திட்டமிடப்பட்ட இந்த திட்டம் திமுக ஆட்சியில் கைவிடப்பட்டது. மீண்டும் ஆட்சிக்கு வந்தவுடன் விவசாயிகளின் மனம் குளிரும் வகையில் இதை விரிவாக செயல்படுத்துவோம் என்று உறுதியளித்தார். மேலும் பவானி அணை நீரை நிரம்பிய பின்னரே தண்ணீர் எடுக்க முடியும் என்ற பழைய திட்டத்தின் குறைபாடுகளை சுட்டிக்காட்டி அதிமுகவின் மாற்று திட்டம் விவசாயிகளுக்கு உடனடி நன்மை பயந்ததாக கூறினார். மேலும் இந்த பிரச்சாரத்தின் முதல் கட்டமாக கோயம்புத்தூரில் இருந்து தொடங்கி 8 மாவட்டங்களை உள்ளடக்கிய 21 மாவட்ட அலகுகளில் 30க்கும் மேற்பட்ட பொதுக்கூட்டங்களில் எடப்பாடி பங்கேற்பார். இந்த பயணம் திமுக ஆட்சியை அகற்றுவதற்கான மாபெரும் மாற்றத்தை கொண்டு வரும். 2026இல் அதிமுக ஆட்சிக்கு வந்து வரலாறு படைக்கும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள செய்தி புனலுடன் இணைந்திருங்கள்.